ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையை, இன்று இரவு அதிசயம் நடக்கப் போகிறது. உன் கஷ்டத்திற்கு கடைசி நாள் இது. ஒரே ஒரு முறை கேட்டுவிடு. முருகன் உத்தரவு தங்கமே, என் செல்வமே, மாற்றங்கள் ஏற்பட போகிறது. அதற்கு உன்னை தயார்படுத்திக்கோ. எப்போது உண்மையான பக்தியை இந்த முருகன் மீது வைத்து விட்டாயோ அப்போதே நான் உன்னை ஏற்றுக்கொண்டு விட்டேன். கடந்த நாட்களை நினைத்துப்பார். மிக தீவிரமான அன்புடன் என்னுள் ஐக்கியமாகி இருந்தாய். ஆனால் இடையில் ஏற்பட்ட சில குழப்பங்களால் உனது எண்ணங்கள் விருப்பத்திற்கு மாறாக மாறிவிட்டதுதானே. இதனால் கட்டுப்பாட்டை இழந்து ஓடிய வண்டியைப் போல நடந்து கொண்டாய். என்னுடைய பிடியிலிருந்து எவரும் விலக முடியாது. உன்னை பலமுறை பலமுறை ஆபத்துகளிலிருந்து சரியான நேரத்தில் உன் முருகன் நான் காப்பாற்றி உள்ளேன். என்னை நீ நிராகரித்து விடாதே குழந்தையே, உன்னோடு தான் நான் இருக்கிறேன். மனதில் ஏற்பட்ட குழப்பத்தால், சலனத்தால் பல முறை பாதை மாறி போக இருந்த உன்னை எனது பிடியில் வைத்துக் கொண்டு உள்ளேன். எத்தனை பிரச்சனைகள், எத்தனை சண்டைகள், எத்தனை துயரங்கள் கடினமாக அனுபவித்தாய். ஒரு முடிவு இல்லாமல், கடிவாளம் இல்லாமல் அத்தனையும் உன்னை தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. எத்தனை ஜென்மங்கள் ஆனாலும் உன்னையும் உன் குடும்பத்தையும் இந்த முருகன் வழி நடத்துவேன். நீ கடந்து வந்த பாதையை மறந்துவிடு, முற்றிலுமாக மறந்துவிடு. உன் எண்ணங்களையும் தலையெழுத்தையும் மாற்றிவிட்டு பல வருடங்களாகிறது. பாவங்களை மன்னித்து உனக்கு புது வழியை காட்டப் போகிறேன், புது வாழ்வு தரப்போகிறேன். இன்று இரவுக்குள் நல்ல செய்தி உன்னை வந்து சேரும். அதுவரை நம்பிக்கையோடு இரு. நீ தடைகளை எல்லாம் தகர்த்து வெற்றி பெறப் போகிறாய். நீ கவலைப்பட்டது அனைத்தும் போதும். இனி இந்த முருகன் ஆசியால் உன் வாழ்வில் பல மகிழ்ச்சியான அற்புதங்கள், நிகழ்வுகள் நடக்கப் போகுது. இப்போது உன் இல்லத்திற்கு நான் வந்து கொடுக்கப்படும் வெகுமதி கோடி கோடியாக இருக்கப் போகிறது. வாழ்க்கையில் மன்னிப்பதும் மன்னிப்பு கேட்பதும் எந்த வகையிலும் உன்னை சிறுமைப்படுத்தப் போவதில்லை. எஞ்சி இருப்பது இன்னும் எத்தனை வருடங்கள், எத்தனை மாதங்கள், எத்தனை நாட்கள் என்பது உனக்கே தெரியாது. மன்னிப்பு கேட்பவன் தான் மனிதன் என்றால் மன்னிப்பவன் மா மனிதன். நீ செய்யும் ஏதாவது ஒரு விஷயம் உனக்கு தவறாக தோன்றினாலோ அல்லது தவறு என்று உன் மனதில் சிறிய எண்ணம் தோன்றினாலோ மன்னிப்பை கேட்டுவிடு. அதற்காக உன்னிடம் தவறு இல்லாத போது மன்னிப்பு கேள் என்று கூற மாட்டேன் இந்த முருகன். உன் தனித்துவம் ஒன்றே உன் அடையாளம். உயர்ந்த இடத்திற்கு வரக்கூட அதுதானே உதவும். உன் உழைப்பின் பலனை பிறர் அனுபவிக்கும் போது நீ வருத்தப்படக்கூடாது. அவர்களை உன் கர்மாக்களை, பாவங்களை உண்டும் அனுபவித்தும் உன்னை விடுதலை செய்கிறார்கள்னு நினைச்சிக்கோ. நீ பொறுமையாக அனைத்தும் நீ விரும்பியபடியே நடக்கும். உனக்கான நன்மைகளை மட்டும் இந்த முருகன் செய்ய போகிறேன்.
யாம் இருக்க பயமேன். ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி போற்றி.